அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் பத்தாம் திருநாள், உத்திராட நட்சத்திரம். நாளை காலை நாலு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. தனுசு ராசி, தசமி திதி, தேய்பிறை. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு மிகவும் நன்றாக இருக்க போகிறது அப்படின்னு கேட்டா, கண்டிப்பாக தனுசு, Simmam, மேஷம் இந்த மூன்று ராசிகளுக்கும் ஃபென்டாஸ்டிக்கா இருக்க போகுது. அதாவது இந்த ஆளுமை இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இருப்பீங்க. ஒரு லீடருக்கான ஒரு விஷயம் எல்லாமே இன்றைய நாள் இந்த மூணு ராசிகளுக்கும் கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கும்னு சொல்லலாம். யாருக்கு கொஞ்சம் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சம் சாஃப்டா பேசினா பரவாயில்ல, அதனால பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லணும்னா அதுல விருச்சிகம், Kadagam, அதுக்கப்புறம் மீனம். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் தைரியம் மிக அதிகமாக இருந்து ஒரு காரியத்தை மற்றவர்கள் மூலியமாக சாதிப்பது, சப்போர்ட் இருப்பது, பெரிய மனுஷாருடைய சப்போர்ட் இருக்கக்கூடிய ஸ்தானம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அது ரொம்ப முக்கியமா துலாம் ராசி நண்பர்களுக்கு, கும்பம், மிதுனம். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் ஊரு விட்டு வேற ஊருக்கு போறதோ, இல்ல உடம்பு ஒரு மாதிரி சோர்வா இருக்கிறதோ, லைட்டா மருத்துவ செலவுகள் வர்றதோ, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான பிராப்தம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப முக்கியமா ரிஷபத்துக்கு, Kanni க்கு, மகரத்திற்கு இந்த மாதிரி இருக்கப்படுது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. வீட்டில் பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தின் மூலியமா பெரியவங்க கிட்ட இருந்து வர வேண்டிய ஒரு சப்போர்ட், பெரியவங்க கிட்ட இருந்து வர வேண்டிய பணம், பெரியவங்க கிட்ட இருந்து வர வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு ஆதரவு, இது எல்லாம் நடக்கும். இது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி வீட்டில் உங்களை கேட்காம எதுவுமே பண்ண மாட்டாங்க. மெயினாக ஆஃபீஸில் பாஸோட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும். பெரிய ஒரு கௌரவமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லைட்டா பேக் பெயின் இருக்கும். நம்ம பேசுற கருத்துக்கள் மற்றவங்களுக்கு பிடிக்காம இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், லைட்டாக ஹெல்த் இஷ்யூ, இந்த மாதிரி வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வரும். நீங்களுடைய ஹெல்ப் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் படபட படபட நடக்கும். சின்ன சின்ன சண்டை சச்சரவு எந்த இடத்துலலாம் இல்லை, அதனால அதெல்லாம் பெருசா எடுத்துக்கூடாது. ஏன்னா செவ்வாயோட பார்வை சந்திரன் மேல, சந்திரன் என்ற நட்சத்திரம் சூரியன், அந்த சூரியன் உங்க செவ்வாயிலிருந்து லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது டக்கரா இருக்கு. பெரிய பெரிய விஷயங்கள்லாம் உங்க வேகத்தை பார்த்து அப்படியே பயந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துன்னு போயிடும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரோதங்கள் கொஞ்சம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தயவுசெய்து காரம் சாப்பிடாதீங்க. வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்கும். மருத்துவர்களுக்கு யோகமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு யாரெல்லாம் அரசாங்கத்துல ஒரு வேலை நடக்கணுமோ, கவர்மெண்ட் மூலியமா ஒரு வேலை நடக்கணுமோ, அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். கவர்மெண்ட் பேங்க்ல வாங்கக்கூடிய கடனுமே இது மாதிரி சம்மந்தப்பட்டது தான். சூப்பரா இருக்கும், பட்டை கிளப்புங்க. அதே மாதிரி எல்லாம் கோவில் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல வேலை செய்றீங்களோ அவங்களுக்கும் நல்லா இருக்கும். மிகவும் வெற்றிகரமான நாளா இருக்கப்படுது. வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டர் மஞ்சள்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சந்திரன், மனப்பூர்வமான சந்தோஷம், வெற்றி, லாபம், என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கிடைக்கும். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு மன உறுதி, நிறைய பேருக்கு ஒற்றுமை, நிறைய பேருக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் தள்ளி போயிட்டு இருந்தா கூட அது இந்த நாள் நடக்கிற மாதிரி பிராப்தம் இருக்கு. யோகமான நாளா இருக்க பொறுத்த நிறைய விஷயங்கள்ல ஒரு கிளாரிட்டி இருக்கக்கூடிய நாளாக சூப்பரா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்த பிளான் பண்ணி முடிக்கிற மாதிரி வரும். சொந்த ஊர்ல நடக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு இந்த நாள் நீங்க போயிட்டு வர மாதிரி வரும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, இல்லை பேங்க் சம்மந்தப்பட்டது, இல்லை பில்டிங் சம்மந்தப்பட்ட, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ நல்லா இருக்கும். மெயினாக அரசாங்க உத்தியோகிகளுக்கு யோகமான நாள். அம்மா மூலியமாக மிகப்பெரிய ஆதரவை இன்றைய நாள் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவா பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி மிக அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்தையுமே நம்மளால ஏன் செய்ய முடியாதுங்கிற எண்ணம். ரெண்டாவது, பெரிய பெரிய நபர்கள்லாம் நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மிகவும் வெற்றிகரமான நாளா இருக்கப்படுது. நம்ம என்ன விஷயத்துக்காக இவ்வளவு நாள் பிரயத்னம் பண்றோமோ அது எல்லாமே பட்டு நடக்கும். வாழ்க்கையில இந்த மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். பொறுமையாக ஒரு ஒரு விஷயத்தையுமே கையாளக்கூடிய சக்தி பிறக்கக்கூடிய நாள். எதுக்காக இவ்வளோ நாள் நம்ம பொறுத்துட்டு இருக்கோமோ அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். செயல்படக்கூடிய விஷயங்கள்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். பொறுமையாக கையாளக்கூடிய சக்திகள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி பேச்சுலையும் சரி, உங்களோட செயல்பாடுகள்லையும் சரி, ஒரு வீரம் தெரியக்கூடிய நாள், அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே பொறுமையா எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். கோபத்தை மட்டும் குறைச்சா போதும், எல்லாமே உங்கள் வசமாகும். பெரிய பெரிய இடங்கள், பெரிய பெரிய கான்டாக்ட், பெரிய பெரிய ஆட்கள், இவங்களெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள். மெயினா தெய்வ அனுகிரகம் கும்முன்னு இருக்கு. அவ்வளவுதான், அது இருந்தாவே போதும், எல்லாமே உங்களுக்கு செட் ஆயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் இருப்பது, அது சூரியன் நட்சத்திரத்தில் இருப்பது, அந்த சூரியன் நாலாம் இடத்தில் இருக்கிறது சொந்த ஊருக்கு பயணத்தை கொடுக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய பிராப்தத்தையும் கொடுக்கும். மெயினா இருக்கிற பிரச்சனை பஞ்சாயத்துலாம் இல்லாம கொஞ்சம் வீட்டுல பெரியவங்களுக்கு ஏதாவது நீங்க ஒத்தாசையா இருக்கக்கூடிய நாள், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்க, மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரத்துல அபாரமான வெற்றி, முதன்மையாக நின்று ஒரு காரியத்தை செய்வது, பல விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியை கொடுப்பது, யோகங்கள் நிறைய இருக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு ஒரு விஷயத்தையுமே நீங்க பிளான் பண்றதெல்லாம் சூப்பரா நடக்கும். வெற்றியை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வம் நாகலிங்கேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாள்னு சொல்லலாம். இந்த மாதிரி நாட்கள்ல உங்களை யாருமே வேலையில அடிச்சுக்கவே முடியாது. தர்ம கர்மாதிபதி யோகம் ராசி மண்டலத்துல உருவாகிறது. அதனால பொதுவாகவே நீங்க மற்றவங்களுடைய பணி செய்து உங்களுடைய பணியை முடிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நிறைய தடைகள்லாம் ஒண்ணுமே இருக்காது. அதாவது அப்படியே உடைச்சிருவீங்க டப்பு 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 டப்புன்னு. இதெல்லாம் ஒரு சமாச்சாரமே இல்லைன்னு சொல்லி தூக்கி வீசக்கூடிய நாளா இருக்கப்படுது. ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க எதையுமே விடாம நீங்க எடுக்கிற பிளானிங் ஆகட்டும், ஸ்ட்ராட்டஜைசிங் ஆகட்டும், கும்முன்னு வேலை செய்யக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.